மனுஷன் போய் பேசலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் கூட பேசலாம் வைங்களேன். ஆனால் வினாடிக்கு 2,45,00,000 கன அடி கணக்கில் பேசக்கூடாது பொய்யெல்லாம், நம்ப மாட்டாங்க. செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்லாமல் கொள்ளாமல் திறந்து விட்டு செருப்படி வாங்குனுச்சு ஒரு கவர்மெண்ட்டு. செருப்படி தான் அது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அன்னைக்கு இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு பயங்கரமாக வரிஞ்சு கட்டிட்டு நின்று வக்காலத்துக்கு வாங்கின ஒரு ஆள் இன்னைக்கு இதே மாதிரி இன்னொரு காரியத்தை பண்ணலாமா? சாத்தனூர் அணை. இப்போ என்ன பிரச்சனைன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாய். இல்லை, நாங்கள் 5 கட்ட அபாய எச்சரிக்கை கொடுத்தோம். 5ஆம் கட்ட அபாய எச்சரிக்கை எப்போ அசந்து தூங்கிட்டு இருக்கும்போதா வெள்ளம் அப்படின்னு சொன்னோன்னே திறந்து விட்டுறது, இதுதான் எச்சரிக்கை இல்லையா? ஒரு வேளை எச்சரிக்கை நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டோம், எல்லாரையும் பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டோம்னா வீட்டுக்குள்ளே இருந்தவங்க எல்லாம் யாரு? இல்லை, சொல்லி முடித்த உடனேயே தூக்கிட்டு ஓடுறதுக்கு அப்படி என்னத்தை நீங்கள் வசதி பண்ணி கொடுத்தீங்க? வெள்ளம் அபாய எச்சரிக்கை கொடுத்தாச்சு. இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அவங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்து உட்கார வச்சுருக்கோம்? அந்த டிசாஸ்டரை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்ட்டு. அதாவது தண்ணி வர்றதுக்கு முன்னாடி அந்த அறிக்கையை விடணும், அதுக்கான வேலைகளை செய்யணும். தண்ணி வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துட்டோம், போகிற போக்கில் கத்திக்கிட்டே ஓடுவீங்களா? முன்னாடி தண்ணி வர்றப்ப பின்னாடியே கத்திக்கிட்டு ஓடுவீங்களா என்ன? தண்ணி வருது தண்ணி வருது தண்ணி வருதுன்ட்டு. எங்கே யாருக்காச்சும் உண்மையிலேயே தைரியம் இருந்தால் அந்த பாதிக்கப்பட்ட ஏரியாவுக்கு ஒரு தடவை போய் பாருங்களே பார்ப்போம். நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே, நியாயஸ்தங்களாச்சே, எல்லாத்தையும் முறைப்படி செய்கிறவங்களாச்சே. எங்கே உங்கள் மூஞ்சியை கொண்டு போயிட்டு அந்த கிராமத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் ஒரு தடவை காமிச்சிட்டு வாங்களே பார்ப்போம். போயிட்டு வாங்க. சொல்லுவாங்கள்ல, காலில் விழுந்து கதறுவாங்களா, ஐயா நீங்கள் எவ்வளவோ எச்சரிக்கை பண்ணீங்க, நாங்கள் தான் உஷாராக இல்லாமல் எல்லாத்தையும் விட்டுவிட்டோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது வந்து ரூமர் கிடையாது. திறந்து விட்ட அணையில் வந்த வெள்ளப்பெருகில் ஒரு மேம்பாலமே காணாமல் போச்சான். அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்களா இல்லை ஆனால் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்கான்ற, அந்த வெள்ளம் அந்த ஃபோர்ஸாக வந்திருக்கான்றது தெரில. மேம்பாலமே காணா போனப்போ ஆடு மாடு கோழி மனுஷன் வீடு இதெல்லாம் எம்மாத்திரம் யோசிச்சு பாருங்களேன். சார், நாங்கள் நம்புகிறோம். அதான் அறிக்கையை மட்டும் விட்டுவிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. நாங்கள் முறையாக பண்ணோம் முறையாக பண்ணோன்றீங்கள, அந்த முறையாக பண்ணோன்றதை நிரூபித்து காட்டணும். எப்படி நிரூபிக்கிறது தெரியுமா? அதுக்கு முழு சாட்சி மக்கள் தான்.
போயிட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க. சும்மா போயிட்டு வாங்க. ராச மரியாதை தான் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் நான் அதாவது நம்ம தகவல் போய் சொல்லலாம், தரவுகள் போய் சொல்லலாம், மக்கள் போய் சொல்லுவாங்களா? பாதிக்கப்பட்டவன் எப்படின்றத எவனாச்சும் ஒருத்தன் யோசிச்சு பாருங்களேன். தப்பாக வந்து பேசுவானா முதல்ல? உங்களை பண்ண மாட்டாங்கல்ல. போயிட்டு பாருங்க. கடலூரில் இருக்கிறவன் கதறான். நைட்டு 2-3 மணிக்கு தண்ணி வருது தண்ணி வருது, ஊரையெல்லாம் தட்டி எழுப்பி கையில் கிடச்சதை எடுத்துக்கிட்டு ஓடுங்கடா அப்படின்னு சொல்லி ஊர் உஷாராகி போன கடலூரில் இருந்தவனுக்கு எந்த நிலைமைன்னா, அதாவது கடலில் கிடக்கிறதுக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி அங்கே அணைக்கு பக்கத்தில் உட்காந்துருப்பான் இல்லை, அசந்து தூங்கிட்டு அவங்க நிலைமையெல்லாம் என்ன? இப்போ அந்த ஓரமாக இருந்தவங்கெல்லாம் யாரும் வந்து ஏதோ கோடீஸ்வரங்க லிஸ்ட்டில் இருக்கிறவங்க கிடையாது சார். அன்னன்னைக்கு வேணுன்றதை அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு செலவு பண்ணி அன்னன்னைக்கு சாப்பிட்டு அன்னன்னைக்கு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதை அவங்க ஏற்றுக்கிட்டா தமிழ்நாடு ஏற்றுக்கணும்.